அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மார்கழி மாதத்தில் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகும் ராசிகளை பற்றித்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சவாலான வேலைகளை மிக எளிதாக முடிக்கும் மிதுன ராசி நண்பர்களை முதலாவதாக பார்க்கலாம். மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் சனி பகவான் அவர்கள் சஞ்சரித்து வந்த சனி பகவான் இம்மாதம் ஒன்பதாம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். எனவே அஷ்டமித்து சனி உங்களுக்கு கண்டிப்பாக விலகி நற்பலன்களை கொடுக்கும். இனி அடுக்கடுக்காக நற்பலன்கள் உங்களுக்கு வந்தே தீரும். கொடுத்த பாக்கிகளும் கண்டிப்பாக வசூலாகும். அதாவது கொடுத்த பணம் கண்டிப்பாக வசூலாகும். கொடுக்க வேண்டிய கடன்களும் கொடுக்கும் சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு உருவாகும். தொழில் வளர்ச்சி கண்டிப்பாக அதிகமாக இருக்கிறது. இந்த மாத யோக பலன் பெற்ற நாளில் சனி பகவானுக்குரிய சிறப்பு கோவில்களுக்கு சென்று சனி பகவானை முறையாக வழிபட்டு வருவது சாலச் சிறந்தது. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே காகத்திற்கு அன்னம் படைத்தும் வழங்கலாம். கும்பராசி அடுத்ததாக கும்பராசியில் சனி மகர ராசியில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் அவர்கள் மார்கழி நாலாம் தேதி கும்பராசிக்கு கண்டிப்பாக செல்கிறார். வாங்கிய கணித ரீதியாக நடைபெறுகிறது. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை கொடுக்க போகிறது. மூடி கிடந்த உங்களுடைய தொழில் சிறப்பாக நடைபெறும். உங்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சி அடையும். முன்கோபத்தின் காரணமாக உங்களுடைய வேலைவாய்ப்பு கல்வி நழுவி செல்கின்றது. அது கண்டிப்பாக வந்தே தீரும். பிள்ளைகளால் ஏற்படும் பிரச்சனைகள் கண்டிப்பாக நீங்கும். நல்ல சம்பவங்களும் நாளுக்கு நாள் இல்லத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும். தம்பிகள், அக்கா, அண்ணன், தங்கைகள், வாழ்க்கை துணை மற்றும் பெற்றோர்களால் அவர் வழியில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக நிறைவேறும். உங்களுக்கு அனுகூலம் தரும் சிறப்பு கோவில்களுக்கு தேர்ந்தெடுத்து சனி பகவானை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு முன்னேற்றம் விரைவில் வந்தே தீரும். அடுத்ததாக விருட்சகம். விருட்சக சுக்கிரன் மார்கழி ஒன்பதாம் தேதி விருட்சக ராசிக்கு சுக்கிரன் வருகிறார். உங்கள் ராசிக்கு பன்னிரண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் ஆறாம் இடத்திற்கு கண்டிப்பாக வருகின்ற பொழுது எதிர்பாரான நல்ல செயல்களை நடத்தி கொடுப்பார். சமூகத்தில் மனிதர்களுக்கு பெரிய சந்தப்பால் நன்மை கிடைக்கும். பொது வாழ்வியல் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகளும் வரும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் கண்டிப்பாக மீண்டும் பணியில் சேரும் வாய்ப்புகள் உருவாகும். அடுத்ததாக தனுசு செவ்வாய். மார்கழி பதினொன்னாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சப்தம் ஸ்தானத்திற்கு வருகின்ற பொழுது அந்த உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். அதாவது உங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களை விரும்பாத சிலர் உங்களுக்கு போட்டியாக செயல்படுவார்கள். அது அண்ணன் தம்பிகளாகவும் இருக்கலாம், நண்பர்களாகவும் இருக்கலாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கும் சூழ்நிலை உருவாகும். இந்த இடத்தில் நீங்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும், அவதிப்படக்கூடாது. இக்காலத்தில் அங்கார வழிபாடு அவசியம். அதாவது அங்ககாரக வழிபாடு அவசியமாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக தனுசு புதன். மார்கழி இருபத்தி மூணாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் வருகிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியானவர் நாலாம் இடம் எனப்படும் சுகஸ்தானத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கும் இந்த நேரம் நல்ல நேரம்தான். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் மனதில் இடம் பெறுவீர்கள். பதவி உயர்வு தானாகவே கிடைக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். வியாபாரம் தொழில் செய்பவர்கள் எதிர்பாராத லாபம் கிடைத்து வாழ்க்கையில் மிகுந்த உயரத்திற்கு செல்லும் யோகம் உண்டு. எந்த தொழில் வேண்டுமானாலும் இந்த நேரத்தில் தொடங்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் வந்தே தீரும். கலைஞர்களுக்கு நலிவில் சென்ற ஒப்பந்தங்கள் கை கூடி வரும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் தேர்ச்சியும் பாராட்டுகளும் உண்டு. பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி மூணு, முப்பது, இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. ஜனவரியில் நான்கு, ஐந்து, பதினாலாக இருக்கின்றது. உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் பச்சை. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.